நான் வந்து முழுமையாக வந்து ஒரு தோட்ட தொழிலாளர், ஒரிஜினல் தோட்ட தொழிலாளருடைய குடும்பத்தை சேர்ந்த ஒரு பிரஜையாக இருக்கிறேன். அப்பா அம்மாவெல்லாம் தேயிலை தோட்டத்தில், தலவாக்கலையில் பெரிய மல்லிகைப்பூ தோட்டம்னு சொல்லுவாங்க, அந்த தோட்டத்தில் அப்பா அம்மாவும் தேயிலை தோட்ட தொழிலாளியாக இருந்தாங்க. அங்கே தான் நான் பிறந்தது. 1946இல் நான் பிறந்தேன். இப்போ தோட்ட பாடசாலையில் தான் நான் 5ஆம் வகுப்பு வரைக்கும் படித்தேன். அதுக்கு பிறகு ஒரு கிறிஸ்துவ பாடசாலை, சென்ட் பேட்ரிக்ஸ் காலேஜ் தலவாக்கலைன்னு சொல்லுவாங்க, அதில் போய் நான் ஒரு 7ஆம் வகுப்பு வரைக்கும் அந்த ஸ்கூலில் படித்தேன், ஒரு 2-3 வருஷம் போல். அதுக்கு பிறகு ஹட்டன் ஐலண்ட்ஸ் கல்லூரியில் நான் போய் அங்கே தான் என்ன அட்வான்ஸ் லெவல்லாம் முடித்து வந்தேன். பிறகு எனக்கு களனி பல்கலைக்கழகம் கிடைச்சது. குடும்ப வருமானம், பொருளாதார கஷ்டத்தினால நான் பல்கலைக்கழகத்துக்கு போக முடியாமல் போச்சு. பிறகு வேலை தேடணுங்கிறதுக்காக வேலையை முயற்சி பண்ணி கொண்டிருந்தேன். அந்த நேரம் எங்களை உருவாக்கி விட்டது இர சிவலிங்கம், திரு செந்தூரனுங்கிற தோட்ட ஹட்டன் ஐலண்ட்ஸ் கல்லூரியில் ஆசிரியர்மார்கள். அவங்கெல்லாம் இப்போ உள்ள ஆசிரியர்மார் மாதிரி இல்லை. அவங்கெல்லாம் இந்த பள்ளிக்கூடத்து பாட புத்தகத்தோடு இந்த சமூகத்தை பொறுத்தெல்லாம் எங்களுக்கு நிறைய அவங்க படித்து கொடுத்தாங்க. இதுதான் சமூகம், இதுதான் மலையக சமூகம், எங்களுடைய அரசியல் நிலைமை எப்படி, எங்களுடைய பொருளாதார நிலைமை எப்படி, எங்களுடைய வாழ்க்கை நிலைமை எப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு அந்த காலத்திலேயே ஒரு 8, 9, 10ஆம் வகுப்பு வரைக்கும் எங்களுக்கு எங்களை சமூக அறிவை நிறைய பொதிச்சு விட்டாங்க. அந்த தாக்கம்தான் என்னையெல்லாம் அந்த பழையபடி எழுதுறதுக்கு தூண்டுச்சு. நான் அந்த பாடசாலையில் இருக்க நேரத்தில் கவிதைகள் தான் அதிகமாக எழுதுறது. நான் நிறைய கவிதைகள் எழுதி வீரகேசரி, தினகரன், தினக்குரலுக்கு அனுப்புறது. அந்த தினகரன், தினக்குரல் கிடையாது அப்போ, வீரகேசரி, தினகரன், தினபதினு ஒரு பத்திரிக்கை வந்தது. அப்போ அது எல்லாத்துக்கும் பத்திரிக்கை எழுதுவேன். இப்போ நான் 17 வயசில் இன்டர்வியூக்கு நான் புறப்பட்டு வீரகேசரிக்கு அப்ளிகேஷன் போட்டேன். வீரகேசரியில் வர சொல்லிட்டாங்க. அப்போ நான் வீரகேசரிக்கு போன பிறகு எனக்கு எந்த சர்டிஃபிகேட் ஸ்கூலில் காப்போத்த சாதாரண தரம், உயர்தரம் சித்தி அடைந்ததுக்காக எந்த விதமான சான்றிதழ் எதுவுமே கிடையாது. அப்போ எங்களை அட்வைஸ் பண்ணி அனுப்புனாங்க எங்களோட சார் பாருங்க, சிவலிங்கம் செந்தூரனை, இந்த பேப்பரில் இது வரைக்கும் நீ எழுதின இந்த பேப்பர் கட்டிங்ஸ் எல்லாம் கொண்டு போய் காட்டு, அதே போதும் இன்டர்வியூக்கு. நாங்கள் அது மாதிரி நான் கொண்டு போன கவிதைகள் எல்லாத்தையும் நான் அவங்களை காட்டின பிறகு என்னை எடுத்துக்கிட்டாங்க. எடுத்த பிறகு முதலாவது நான் கொம்போசிட்டர் தான் போனேன். கொம்போசிட்டர்னால் பிரிண்டிங்கில் வந்து அதனால் எழுத்து கோக்கிறது. பிறகு ப்ரூஃப் ரீடராக வந்தேன், அதாவது ஒப்பு நோக்காளரை. அதன் பிறகு தான் உதவி ஆசிரியராக நான் வீரகேசரியில் என்னை உதவி ஆசிரியர் பதவிக்கு பதவி உயர்வு கொடுத்தாங்க. என்னுடைய முதல் கதை வந்து சுமைதாங்கி என்ற ஒரு கதை. அந்த கதை வந்து நான் 1963ஆம் ஆண்டு நான் வீரகேசரியில் வேலை செய்கிற நேரத்தில் பாடசாலையை விட்டு விலகி வந்த புதுசில் முதல் கதை சுமைதாங்கி என்ற கதை. அந்த கதை வந்து என் முதல் சிறுகதை தொகுப்பு வெளிவந்த போது அந்த சுமைதாங்கிங்கிற கதையினுடைய பெயரை மாற்றி கொண்டு பேப்பர் பிரஜைகள் என்று சொல்லி அந்த கதைகள் நான் வெளியிட்டேன். அது சரியான பேர். அந்த நேரத்தில் நான் பேப்பர் பிரஜைகள் என்று தான் வச்சிருக்க வேணும். ஆனால் எனக்கு இருந்த அறிவு அந்த நேரத்தில் போதாமையினால் பிறகுதான் விளங்கினது இதுக்கு இந்த பெயர் பேப்பர் பிரஜைகள் என்று வைக்கிறதா நல்லா சுமைதாங்கி என்ற பெயரை விட. அதாவது ஆரம்ப காலத்தில் நாங்கள் வந்து நாட்டில் பதிவு பிரஜைகளாகணும். அதாவது பேப்பரை கொடுத்து இந்த நாட்டில் வந்து ஒரு கடதாசியை கொடுத்து அது எங்களோட கடதாசி பிரஜைகள், என்னுடைய பெயர், என்னுடைய தந்தையின் பெயர், எங்களுடைய குடும்பத்தில் உள்ளவங்களுடைய பெயர், எங்களுக்கு இலக்கங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருந்தன. இந்த நாட்டில் இலக்கங்கள் கொடுக்கப்பட்டதுன்னு சொன்னால் மாடுகளுக்கு இலக்கங்கள் கொடுப்பார்கள், இல்லைன்னா கைதிகளுக்கு இலக்கங்கள் கொடுப்பார்கள். எங்களுக்கு இலக்கங்கள் கொடுத்த பிரஜைகளாக இருந்தோம். ஆகவே நான் அந்த கதையினுடைய சாராம்சம், நான் முதலாவதாக ஒரு அரசாங்க காரியாலயத்தில் ஒரு லிகிதராக போகிறதுக்காக என்னை நேர்முக பரீட்சைக்கு வர சொல்கிறாங்க. அந்த நேரம் வந்து வீட்டில் போய் பார்த்தா எங்களுடைய பிரஜா உரிமை பத்திரிக்கையை கேட்குறாங்க, பிரஜா உரிமை சான்றிதழ் வேணும்ட்டு. வீட்டில் போய் எங்களோட அப்பா வந்து வீட்டில் இந்த பிரஜா உரிமை சான்றிதழ் எடுக்கிறதுக்காக அந்த தகர பெட்டியை திறந்து பார்க்குறாரு. அங்கே தகர பெட்டி ஒழுங்காக சாத்தப்படாதனால, பூட்டப்படாதனால அந்த தகர பெட்டிகளுக்கு எலிகள் எல்லாம் வந்து கூடு கட்டி இருந்து அந்த பிரஜா உரிமை பத்திரத்துக்கு 4 3 கடித்து சாப்பிட்டு பீஸ் பீஸாக துண்டு துண்டாக வச்சுருந்தேன். அதை நான் கொண்டு போய், அந்த காலத்தில் இந்த பொலித்தீன் பேக்கெல்லாம் கிடையாது, அதை ஒரு ஒரு காகித பையில் மடித்து கட்டி கொண்டு போய் தான் இதான் இந்த பிரஜா உரிமை சான்றிதழ் கேட்டால் காட்டணுங்கிறதுக்காக அதை கொண்டு போய் அவர்கள் அந்த நேர்முக பரீட்சையில் நான் எல்லாம் சித்தி அடைஞ்சிட்டேன். பிறகு வேணும் இந்த நாட்டின் குடிமகன் என்பதற்காக என்னுடைய பிரஜா உரிமை சர்டிஃபிகேட்டை கேட்குறாங்க, சான்றிதழை. அந்த நேரம் என்னை அறியாமல் அந்த அந்த காகித பையிலிருந்து அந்த காகித துண்டுகளெல்லாம் வெளியே எடுக்கிற நேரம் அது காற்றுல பறக்குது. அந்த ஃபேன் அவங்க மேலே உள்ள மின் விசிறியில் எல்லாம் அந்த அந்த அறை, அந்த காரியாலயம் முழுக்க பறந்துருச்சு. அது துயரமாக நிற்கிற நேரத்தில் தான் அவர் வருத்தப்படுறாரு அந்த அரசாங்க அதிகாரியை. இந்த நாட்டில் ஒரு குடிமக்களை ஒரு ஒரு பேப்பரோடு அந்த குடிமக்களுடைய உரிமையை அங்கீகரிக்கப்பட்டிருக்குது. ஆனால் அவர் வருத்தப்படுறார். அதோடு நான் திரும்பி வீட்டுக்கு வர்றேன். எனக்கு சொல்லிட்டா நிராகரிக்கப்பட்டது. நீங்கள் இந்த நாட்டில் குடியுரிமை இல்லாதவர் என்பதற்காக ஒரு சான்றிதழ் காட்ட முடியாமல் போய்விட்டது. இது பழுதடைந்த சான்றிதழ், இதுக்கு பிரதி எடுக்க முடியாது. அந்த காலத்தில் பிரஜா உரிமை சான்றிதழ் வந்து பிரதி எடுக்க முடியாது. அந்த ஒரிஜினல் ஒரிஜினல் தான், கொப்பி அடிக்க முடியாது. அந்த காலத்தில் கொப்பி அடிக்கிறதுக்காக இந்த மாதிரி இப்போ உள்ள மாதிரி ஃபோட்டோ காப்பி மெஷின்லாம் கிடையாது. அது சட்டம் ஒன்று இருந்தது. இந்த பிரஜா உரிமை சர்டிஃபிகேட்டு காணாமல் போய்து விட்டால் அல்லது எரிந்து விட்டால் பழுதாகி விட்டால் அதுக்கு திரும்ப ஒரு ஒரு பிரதி எடுக்க முடியாத ஒரு சட்டம் இருந்தது. அதோடு வர்றத வீட்டுக்கு திரும்பி வரேன். இந்த கதையை ஒரு அரசியல் பிரதிபலிப்புக்காக அந்த முதலாவது என்ற கதை எழுதப்பட்டது. பிறகு வந்து நான் வீரகேசியில் அந்த சுமைதாங்கி என்ற கதை எழுதின பிறகு தொடர்ந்து சிறுகதைகள் எழுத துவங்கினேன். அது இன்றைக்கு முதலாவது என்ற சிறுகதை தொகுப்பு மலைகளின் மக்கள் என்ற ஒரு சிறுகதை தொகுப்பு முதலாவது வெளியிட்டேன். 13 சிறுகதைகள் வெளிவந்தது. அதன் பிறகு ஒரு வெளியிட்டது புத்தகம் வந்து ஒரு விதை நெல், அதில் 15 சிறுகதைகள் வெளிவந்தது. அதன் பிறகு வெளிவந்தது ஒப்பாரி கோச்சி, மிக பிரபல்யமாக பேசப்பட்ட ஒரு சிறுகதை அது. அதாவது சினிமா சாஸ்திரி எப்படி இந்த மக்கள், சினிமாவும் சாஸ்திரியம், அதாவது இலங்கை அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் எப்படி இந்த மக்களை கேட்காமல், இந்த மக்களுடைய தலைமைகளை கேட்காமல், மக்கள் உள்ள அறிவுஜீவிகளை கேட்காமல் அவங்க பண்ட மாற்றம் செய்கிறது போல் 5.25 லட்சம் மக்களை இந்தியாவுக்கும் ஒரு 3.5 லட்சம் மக்களை இலங்கைக்குமாக இந்த பண்டம் மாற்றத்தை போல் எங்களை பலவந்தமாக இந்தியாவில் கொண்டு போய் கொட்டினார்கள். இது சம்பந்தமாக எழுதப்பட்ட கதை தான் அந்த ஒப்பாரி கோச்சி. அது மிக பிரபல்யமாக பேசப்பட்டது. அந்த நேரத்தில் என்ற கதைக்கு, அந்த சிறுகதை தொகுப்புக்கு அரசு சாகித்ய விருது கிடைச்சது. இலங்கையில் சிறந்த சிறுகதை தொகுப்பு உண்டு. அதுக்கு முன்பதாக இந்த பேப்பர் பிரஜைகள் என்ற சிறுகதை தொகுப்பு, இந்த சுமைதா, அந்த மலைகளின் மக்கள், அதுவும் ஒரு சிறந்த சிறுகதைன்னு சொல்லி முதலாவது 1992ஆம் ஆண்டு அதுக்கும் அரசு சாகித்ய விருது கிடைச்சது. அதன் பிறகு வந்து இந்த ஒப்பாரி கோச்சிக்கு எனக்கு சிறுகதை தொகுப்பு அரசு சாகித்ய விருது கிடைச்சது. ஈழ போராட்டத்தில் மலையக தமிழனுடைய பங்களிப்பு பெரிதாக பேசப்படவில்லை. ஆகவே அது சம்பந்தமாக வெந்து தணிந்தது காலம் என்று ஒரு 30 ஆண்டு கால யுத்தத்தை வைத்து அந்த கதையில் மலையக சமூகம் எந்த அளவு தூரம் அதில் பங்களிப்பு செய்திருக்கிறது என்பதை காட்டிய ஒரு சிறுகதை தொகுப்பு. அதுக்கு அரசு சாகித்ய விருது கிடைச்சது. இன்றைக்கி உதாரணத்துக்கு மலைநாடு இலங்கையிலேயே மிக அழகிய நாடு வந்து மலைநாடு தான். அழகிய பிரதேசம். இந்த மலைநாட்டில் உள்ள படைப்பாளிகள்லாம் அவங்களுக்கு இந்த குடும்ப பிரச்சனை, சமூக பிரச்சனை, தேசிய பிரச்சனை, இந்த ஒடுக்குமுறையெல்லாம் இல்லாமல் இருந்தால் வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் மாதிரி, வில்லியம் வேர்ட்ஸ்வர்த்துங்கிற ஒரு அழகியலை பாடின ஒரு கவிஞன், இங்கிலாந்து நாட்டில் அழகை இயற்கையை பாடின கவிஞன். பூக்களை, செடிகளை, நீரோடைகளை, மலைகளை, முகில்களை, இது எல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்ச அவ்வளவு இயற்கை எழிலெல்லாம் பாடி வச்சவன் வில்லியம் வேர்ட்ஸ்வர்த். அந்த மாதிரி உருவாகியிருப்பாங்க. இவங்க யாருமே மலையகத்தினுடைய அழகை பொறுத்து இதுவரைக்கும் ஒரு நீர்வீழ்ச்சியின் அழகை பொறுத்து, நிலா இரவு நேரத்தில் நிலா வருது, நிலாவை பொறுத்து, கால நேரத்தில் சூரியன் வருது, ஓடைகளை பொறுத்து, அழகை பொறுத்து யாருமே அதிகமாக கவிஞர்கள், மலைய கவிஞர்கள் எழுதவில்லை. எடுத்ததுக்கெல்லாம் போராட்டம், விடுதலை, எங்களுடைய வறுமை, எங்களுடைய துயரம், இதுகளை தான் நிறைய எழுதி வச்சுருக்காங்க முழு மலையகத்தில். ஆகவே இதெல்லாம் அவங்களாலேயே தானாகவே உருவாகிற உணர்வுகள். அது மாதிரி தான் எனக்கு இந்த இலக்கிய உலகத்தில் உணர்வுகள் உருவாகினது.